மனைவி வேலைக்கு போறதுனால என்ன கடமையிலேருந்து தவறாங்கன்னு நினைக்கிறீங்க?
என் பையன் அவங்க ஒர்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரேங்க் எல்லாமே நல்லா படிச்சுட்டு இருந்தான். இப்போ கேட்டால் கேளுங்க, ரேங்க் எடுக்கிறானான்னு மட்டும் கேளுங்க.
பையன்
ஆமாம், இப்போ அவன் சரியாக படிக்கிறது இல்லை. இது யாரால் கொடுக்க முடியும்? நான் கொடுக்க முடியும், பட் ஒரு அம்மா போல் அப்பாக்கள் பார்த்துக்க முடியாது. அவங்களுக்கு பர்சனலாக வந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன் பாருங்க. நல்லா ஹெல்த்தியாக இருந்தவங்க இப்போ ஸ்டோன் வந்திருக்கு கிட்னியில். இது எதனாலனா அவங்க ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட். அவங்க ரொம்ப நேரம் ஸ்டாண்ட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணி நின்று நின்று ஸ்டோனே வந்துடுச்சு.
ஓ, கிட்னில ஸ்டோனே வந்துருச்சு. இப்போ
இது எதால்?
சார் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். இப்போ என் செகண்ட் பேபி பிறந்து 8 நாளில் எழுந்து மேக்கப் பண்ணேன். 8 நாள்லேயே ஆப்ரேஷன், பெரிய ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு 8 நாளில் போய் கடையில் போய்ட்டு ஒருத்தருக்கு மேக்கப் பண்ணேன்.
பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறது இல்ல, உங்க உடம்பு பாதிக்குது. பட் ஏன் அந்த டிசிஷன் எது வேலைக்கு போகணுங்கிற உத்வேகத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு இன்ன வரைக்கும்?
திவ்யாவோட ஹஸ்பண்ட் சொன்னால் தான் அவங்களுக்கு, மேக்கப் ஆர்டிஸ்டோட ஹஸ்பண்ட் சொன்னால் தான் தெரியும். அது ஒரு எனக்கு இது எல்லாருக்கிட்டையும் என் பையனே சொல்லுவான், எங்கள் அம்மா பேர் சொன்னால் தான் தெரியும், எங்கள் அப்பா பேர் சொன்னால் எப்படி தெரியும்? ஓகேங்களா? அதனால் வந்து எனக்கு அதுலேயே ஒரு பெருமை. ஆனால் என் பையன் நல்லா தான் படிப்பான். அவன் என்ன இவர்கிட்ட போய் படிக்க மாட்டான்.
ம்
எங்கள் அம்மா எவ்வளோ நேரம் நைட்டு 12 மணி வந்தாலும் நான் முழிச்சின்னு எங்கள் அம்மா கிட்ட தான் படிப்பேன்.
12 மணி வரையும் ஒரு 5 வயசு பையன் வெயிட் பண்ணுமா சார்?
ம்.
12 மணி வரையும் என் அம்மா வந்தால் தான் நான் படிப்பேன், என் அம்மா வந்தால் தான் நான் சாப்பிடுவேன், என் அம்மா வந்தால் தான் நான் தூங்குவேன்னா உன்னோட சேர்ந்து அந்த பையனோட லைஃப் தானே ஸ்பாயில் ஆகுது.
அவன் வெயிட் பண்ணுவான் சார், சாப்பிட கூட மாட்டான் சார் அவன்.
It's not a fun.